அதாவது தங்கம் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பல கொஸ்டின் இருக்கும், எந்த நேரத்தில் வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கே தடை இருந்துகிட்டே இருக்கும். தங்கம் வாங்கும் சிறந்த நேரம் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான விஷயங்கள் தான் அனலைஸ் பண்ணி இந்த ஃப்ரீக்வன்சி டைம், தங்கம் வாங்கும் தேவதைகள் உலாவும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்து வாங்கினோம்னா நல்லது. மற்ற நேரம் வந்து வாங்கக்கூடாதா, அது அபசகுணமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. இல்லை இன்னும் சூப்பரான ஒரு டேட் இருக்கு, இல்லை அது அற்புதமா இருக்குன்னா சல்லியை அள்ளி தரக்கூடிய விஷயம்.
வேலும் மயிலும் துணை.
வரப்பிரசாத நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayan senthilkumar. தங்கம் வாங்கும், அதாவது தங்கம் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பல கொஸ்டின் இருக்கும். எந்த நேரத்தில் வாங்கலாம், வாங்குறது எப்படி வைக்கலாம், பெருகணும், தங்கத்தை வாங்கி நம்ம வந்து அடகு வைக்கிறதுக்காக வாங்குறது பல பேருக்கு வச்சதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்ப முடியாமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கே தடை இருந்துகிட்டே இருக்கும். தங்கம் வாங்கும் சிறந்த நேரம் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான விஷயங்கள் தான் அனலைஸ் பண்ணி இந்த ஃப்ரீக்வன்சி டைம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வாங்கினா நல்லது, மற்ற நேரத்தில் வாங்கக்கூடாதுங்கிற எதுவுமே கிடையாது. வாங்கினா நல்லது. தங்கும், தங்கம் என்பதை பாருங்க, தங்கம் தங்கும், தங்க வேண்டும் என்பதே அர்த்தம். சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி பொறுத்து இருக்கு, ஒரு எண்ண அலையை பொறுத்து இருக்கு. நீங்கள் வாங்குற நேரம், வாங்குற நிற்கிற நேரம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸா மைனஸா இதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு விஷயங்கள் ஓரளவு, அதாவது ninety nine percent ninety nine percent இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தங்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனில் இருக்கணும், சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இதுக்கான நேரம் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்ப்போம். அப்புறம் பல பெரிய கொஸ்டின்ஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமா இல்லை வந்து பல வந்து கொஸ்டின் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் நீங்கள் அது மட்டும் ஏறுது, ஏறினாலும் வாங்குறதுக்கு ஆள் குறையுதா? ஸோ டிமாண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு எப்பொழுதும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அது எப்பொழுது வேண்டாலும் அசட் மாதிரி, அசட் மாதிரி இல்லை, அசட்டே தான். அதில் வந்து தங்கம் வாங்கும் தேவதைகள் உலாவும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்து வாங்கினோம்னா நல்லது. ஸோ மற்ற நேரத்தில் வாங்கினா நல்லது தான். இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் அப்படிங்கிறது தான் அந்த ஃப்ரீக்வன்சி டைம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். மற்ற நாள்களில் எந்த நாளாக இருந்தாலும் சாயந்தரம், அது பொதுவாகவே எல்லாமே திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு எதுவாக இருந்தாலும் ஆறு ஏழு எட்டு இந்த டைம்ல வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ரீக்வன்சி சூப்பராக இருக்குது. மற்ற நேரத்தில் இப்போ ஒன்று ஆறு ஏழு இப்போ எட்டு மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாண்டி அப்படி ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து ஃப்ரீக்வன்சி டைம். வேண்டான்னு சொல்லலை, நல்ல நேரத்துக்கு சொல்ல வரேன், நல்ல ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு. இப்போ ஆறு ஏழு எட்டுல நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, வாங்கி வாங்க செஞ்சீங்க, அப்போ அதோ ஐயோ எட்டு முடிஞ்சிருச்சே அது வாங்கக்கூடாதுன்னு கிடையாது, அப்படியே கண்டினியூ பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம்னா அதை கடந்து போகும்போது தப்பு இல்லை, ஆரம்பிக்கக்கூடிய நேரம் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. மற்ற நேரம் வந்து வாங்கக்கூடாதா, அது அபசகுணமான அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுக்கு நல்லா தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தங்க வேண்டும், ரொட்டேஷனுக்கு போயிடக்கூடாது, அடகுக்கு போயிடக்கூடாது, அது பெருகிக்கொண்டே போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் மட்டும்தான் இந்த ஃப்ரீக்வன்சி டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த பாயிண்ட், இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் நம்ம தான் பேசிட்டு இருக்கோம். மற்ற நேரத்தில் வாங்கக்கூடாதுன்ற கொஸ்டினுக்குலாம் நம்ம இடமே கிடையாது, எல்லா நேரத்துலையுமே வாங்கலாம். அதில் வந்து சூப்பர் டூப்பர் அற்புதமான அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நான் ஃப்ரீக்வன்சி. தங்கத்துக்குன்னு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு பார்த்தீங்கன்னா, இது எல்லா நாளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு. ஸோ இந்த மூணு மணி நேரம் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப சிறப்பாக இருக்குது எந்த நாள் நாள்லையுமே. இல்லை இன்னும் சூப்பரான ஒரு டேட் இருக்கு, இல்லை அது அற்புதமா இருக்குன்னா சல்லியை அள்ளி தரக்கூடிய விஷயம் வெள்ளி. இப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளி தானே சார் வாங்கணும், ஏன் தங்கத்தை வாங்க சொல்றீங்க? வெள்ளி தங்கம் எல்லா ஆபரணங்கள்னு வந்துட்டாலே போதும், எல்லாம் ஒண்ணுதான். இப்போ என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, காலை எழுந்திரிச்சு இந்த பன்னெண்டு டு ஒன்று அப்படி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஃப்ரீக்வன்சி டைம். அந்த நேரத்தில் யமகண்டம் வருது, அந்த நேரத்தில் வந்து குளிகை இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில எதுவுமே பொருந்தாது. வெள்ளி சல்லி அள்ளி தரும், அது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்ல நாள் தான். அதுல சூப்பராக கடைஞ்சி எடுத்தீங்கன்னாக்கா காலையில பன்னெண்டு டு ஒன்று. இந்த பன்னெண்டு டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலம், யமகண்டம், குளிகை இல்லை எது இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ராகு காலமாக இருந்தாலும் அது ப்ளஸ் தான், யமகண்டமாக இருந்தாலும் அது ப்ளஸ் தான். வெள்ளிக்கிழமைக்கு இறைவன் கொடுத்த அற்புதமான நாள் இந்த ஃப்ரீக்வன்சி டைம். ஸோ ரொம்ப சூப்பரான டைம் அதுதான் ஃப்ரீக்வன்சி. நீங்கள் கேலண்டரில் உடனே கேலண்டரில் பார்த்துட்டு ஒரு சூப்பரான டைம் சொன்னாருப்பா, ஆனாக்கா என்ன ஆகுது, இங்கே யமகண்டமாக இருக்குது, ராகு காலமாக இருக்குது. நம்ம சொன்ன டைம் ஃப்ரீக்வன்சி தங்கத்துக்கான நேரம், உங்களுக்கான நேரம் அல்ல. தங்கம் வாங்குறீங்க, அதனால என்ன பண்றோம், தங்க வேண்டும் என்ற ஃப்ரீக்வன்சி. ஸோ தங்க தேவதைகள் உள்ளே வர வைக்கக்கூடிய விஷயங்கள், ஐஸ்வர்ய தேவங்கள் எப்படி இருக்கிறதோ அது மாதிரி தான் சொர்ண தேவதை அப்படிங்கிற விஷயம் அந்த டைமுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மனுஷன். அப்போ அதை வாங்கும் பொழுது அகமகிழும், தங்கும். ஸோ வெள்ளிக்கிழமையில பன்னெண்டு டு ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது. அது அப்படியே இப்போ நீங்கள் பன்னெண்டு டு ஒன்று ஸ்டார்ட் பண்ண வாங்கிட்டீங்க, அப்போ பன்னெண்டு டு ஒன்று வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ஓடியாந்துடக்கூடாது. நீங்கள் உங்களால் வாங்கக்கூடிய டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் முக்கியமான விஷயம் ஸ்டார்டிங். அப்போது பன்னெண்டு டு ஒன்று, அந்த ஒன்று அப்படியே கடந்து போகுது. பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிட்டீங்க, இல்லைன்னா ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிட்டீங்க, இல்லை பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டே முக்காலுக்கு ஆரம்பிக்கிறீங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து அடுத்த அடுத்த லெவலில் போகும்பொழுது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்காக கட் பண்ணிட்டுலாம் வந்துடவே தேவையில்லை. மற்ற நாட்களும் மற்ற நேரங்களும் எல்லாமே தங்கத்திற்கு நல்ல நாள் தான். ஆனால் சேர வேண்டும், தங்க வேண்டும், அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சொர்ண தேவதைகள் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வருது. ஸோ வெள்ளிக்கிழமை பன்னெண்டு டு ஒன்று மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் மற்ற நாள்லாம் ஆறு ஏழு எட்டு, இந்த ஆறு ஏழு எட்டுக்கும் தாண்டி போணுச்சுனாக்கா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைமாக இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வாங்குங்க, தப்பு கிடையாது. அது நல்ல எல்லா நாட்களும் எல்லா கோவிலையுமே நல்லது தான். ஆனால் அதில் நான் சொன்ன மாதிரி நல்லா கவனமாக இருங்க, எதுக்கு நீங்கள் போய் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. மற்ற நாள்களையும் வாழலாம். இது சூப்பர் டைம், இந்த ப்ரைம் டைம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ரைம் டைம். அந்த நேரத்தில் வாங்கும் பொழுது கண்டிப்பாக தங்கம் தங்கும். நீ வேணால் டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கலாம். மற்ற நேரத்துல எல்லாம் வாங்கினா தங்காதா? தங்கும். ஆனால் மிளிர தொடங்கும். நல்ல அடுத்தடுத்து விருத்தி அப்படிங்கிறதுக்கான ஒரு டைம் தான் இப்போ ஃப்ரீக்வன்சியாக சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் இதுதான், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷல் டைம் இருக்குது, தங்கம் வாங்குறதுக்கு ஸ்பெஷல் டைம் இருக்கா அப்படி கேட்கும்போது தான் ரிசர்ச் பண்ணும்பொழுது தங்கம், வெள்ளி, ஆபரணங்கள், அதாவது காசு, பணம் எல்லாத்துக்குமே இது பொருந்தும் தான். தங்கத்துக்குன்னு கேட்டதுனால இது அந்த ஃப்ரீக்வன்சி செக் பண்ணும் பொழுது அந்த அலைன்மெண்ட் ஆஃப் ஆறான்னு சொல்லுவாங்க, அந்த கோல்டன் ஆரா. இந்த கோல்டன் ஆரா எங்கெங்கெல்லாம் மினுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறா நம்ம உடம்போட ஆறாவும் நம்மளோட இந்த கோல்டோட ஆறாவும் கனெக்ட் பண்ணும்போது ஒரு சூப்பர் சுப்ரீம் டைம் இருக்கு. ஸோ அதுதான் நமக்கு வந்து சேர வேண்டியது, எனக்குன்னு வர வேண்டியது எனக்கு வந்து தான் ஆகணும்பாங்களே, அதுக்கான நாள், அதுக்கான நேரம், அதான் நம்ம ஃப்ரீக்வன்சி டைமில் ஆல்ஃபபெட்டில் ஏ டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலகால கணிகையில் வரும். மாயன் கேலண்டரில் இது சூப்பரான ஒரு டைமாக சொல்லியிருக்காங்க. மீன்ஸ் அந்த காலத்தில் மாயன் கேலண்டரில் எப்படிப்பா இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம்னு சொல்ல மாட்டாங்க, செயற்கை பொருள்கள் இந்த நேரத்தில் வாங்கினா நல்லா இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எனர்ஜி, சொல்வாக்கு செல்வாக்குக்கெல்லாம் அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க மாயன் கேலண்டரில். ஸோ அது மாதிரி தான் இந்த இது இப்போ உள்ள மேட்ச் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த நாட்கள் இந்த நேரத்தில் இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் டைம் தான். சரிங்களா? ஸோ இந்த தகவல் ரொம்ப ரொம்ப முக்கியமான, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இதை இதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு போனோம்னா வீட்டில் தங்கம் பெருகும். நல்ல விஷயத்தை மாத்திரம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.